Cuddalore மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அருகே சேதமடைந்து காணப்படும் நடைபாலத்தை சீரமைக்க வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். நடுக்கஞ்சங்கொல்லை கிராமத்தில் வடக்கு ராஜன் வாய்க்கால் செல்கிறது. இந்த வாய்க்கால் பல்வேறு பகுதிகளுக்கு தண்ணீர் செல்லும் முக்கிய வாய்க்காலாகும். இந்த நிலையில் இந்த பாலத்தின் முகப்பு தற்போது பகுதி உடைந்து சேதமாகி உள்ளதால் பாலத்தை பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக கிராம மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே பாலத்தின் உடைந்த பகுதியை வலுவான கான்கிரீட் பில்லர் அமைத்து சரி செய்ய வேண்டும் என விடியா அரசுக்கு மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த பாலம் வந்து ரொம்ப டேமேஜாக போய் சுத்தமாகவே போக முடியல, வர முடியல. அந்தாண்ட இந்தாண்ட வெளியே வாசல் போகிறது குளிக்க முடியல எங்களுக்கு அதான் சௌகரியம். அந்தாண்ட கோவடியானில் போய் தான் நாங்கள் பஸ் ஏறி கும்பகோணமோ இல்லை ஜெயங்கொண்டமோ மீன்சுருட்டியோ போகணும். அதனால் ரொம்ப பாதிப்பாக இருக்குது. இதை வந்து எங்களுக்கு அதிகாரி வந்து பார்வையிட்டு இதை நல்ல முறையில் இந்த காங்கிரீட்டை போட்டு இதை கட்டி கொடுங்க.
கோவையில் மிலாது நபி பண்டிகையை ஒட்டி நாற்பதாயிரம் பொதுமக்களுக்கு மட்டன் பிரியாணி சமைக்கும் பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. இதில் நானூறுக்கும் மேற்பட்ட ஆடுகள் பயன்படுத்தப்பட்டு முன்னூறுக்கும் மேற்பட்ட சமையல் கலைஞர்கள் பிரியாணி சமைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். முன்னதாக பள்ளிவாசல் சிறப்பு தொழுகை மற்றும் பிரார்த்தனைகள் நடைபெற்றன. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே டாடா ஏசி வாகனம் மீது ஆம்னி வேன் மோதி இரண்டு வாகனங்கள் சாலையில் கவிழ்ந்ததால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. பெங்களூரிலிருந்து போதை மறுவாழ்வு மையத்திற்கு ஒரு நபரை அழைத்து கொண்டு சென்ற ஆம்னி வேன் மீது ஊத்தங்கரை புறவழி சாலையில் இருந்து பிரிவு சாலைக்கு திரும்ப டாடா ஏசி வாகனம் மோதி விபத்தானது. இதில் இரண்டு வாகனங்களும் தலைக்குப்புற கவிழ்ந்ததில் டாடா ஏசி ஓட்டுநருக்கு பலத்த காயம் ஏற்பட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
வேலூரில் பதிமூன்று வயது மகளை பாலியல் வன்கொடுமை செய்த தந்தை போக்சோவில் கைது செய்யப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்தார். பேரணாப்பட்டு பகுதியைச் சேர்ந்த அனீஸ் அகமது என்பவர் தனது பதிமூன்று வயது மகளை பாலியல் வன்கொடுமை செய்து நான்கு மாதம் கர்ப்பமாக்கிய சம்பவத்தில் கடந்த ஒன்பதாம் தேதி அவரை போலீசார் போக்சோ சட்டத்தில் கைது செய்து வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் அவருக்கு சிறையில் திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்தார்.
தென்காசி மாவட்டம் கடையநல்லூரில் புரட்டாசி மாதம் பிறப்பை ஒட்டி ஆடுகள் விற்பனை குறைந்துவிட்டது என்று வியாபாரிகள் வேதனை தெரிவித்தனர். கடையநல்லூர் அருகே பாம்பு கோவில் ஆட்டு சந்தையில் முந்தைய காலங்களில் இரண்டு கோடி மற்றும் பண்டிகை காலங்களில் மூன்று கோடிக்கு மேல் ஆடுகள் விற்பனையானது. தற்போது புரட்டாசி மாதம் என்பதால் ஆட்டு சந்தையில் எழுபது லட்சம் முதல் எண்பது லட்சம் வரை ஆடுகள் விற்பனையானதாக வியாபாரிகள் கவலை அடைந்துள்ளனர்.